திருச்சிற்றம்பலம். அன்று ஒரு நாள் ஒரு அம்மா என்னிடம் வந்து அழுதார்கள். மிகவும் துன்பப்படுகிறேன், நோயும் வறுமையும் என்னை மிகவும் வாட்டுகின்றன, நினைப்பது எதுவும் நடக்கவில்லை, எனக்கு மரணத்தையாவது கொடு பைரவா என்று. சாவதற்கு என்னிடம் ஏன் வந்தாய்? நன்றாக வாழ வைக்கத்தானே தெய்வம் என்று அவர்களை தேற்றி அனுப்பினேன். ஆனால் உண்மையில் நாம் உலகில் நன்றாக வாழ்வதற்கு இறைவனை வேண்டுகின்றோம். நெய்யும் காயும் கறியும் பகட்டுடையும் பட்டும் படோடோபமும் ஆர்ப்பரிப்பும் ஆரவாரமும் மகிழ்ச்சியும் நல்வாழ்வு என்று எண்ணுகின்றோம். உள்ளபடியே இவை எதுவும் நீ வேண்டி நடக்கப் போவது இல்லை. ஏனெனில் இவையெல்லாம் ஏற்கனவே வினைப்பதிவில் உள்ளபடி உன்னை வந்து அடையும். புரியும்படி சொல்ல வேண்டுமென்றால், இவ்வுலகில் உன் வாழ்வு ஏற்கனவே தீர்மானிக்கப்பட்ட ஒன்று. அதற்குச் சான்று ஈசனை வணங்கியும் துன்பப்படுகின்றவர்களும் இறைவனை கிஞ்சித்தும் சிந்தியாது இருப்ப இருப்பினும் நல்ல வளத்தோடு வாழ்பவர்களும். எனவே நான் உங்களுக்குச் சொல்வது, நன்றாக வாழ்வதற்கு ஈசனருள் தேவையோ இல்லையோ, நன்றாகச் சாவதற்கு அவன் அருள் கட்டாயம் தேவை. வெவ்விய காலன் என்மேல் வரும்போது வெளி நிற்கவே என்னும் வரி ஏதோ அபிராமி பட்டரால் போகிற போக்கில் சொல்லப்பட்ட ஒன்று அன்று, உணர்ந்து சொல்லப்பட்டது. வாழ்நாள் முடிவுறும்போது உயிர்ப்படும் அவஸ்தை சொல்லி மாளாது. மரணதேவன் துரத்த எந்த துவாரத்திலிருந்தாவது வெளியேறலாம் என்று ஓடினால் கண்களில் பீழை அடைக்க, காதுகளில் குறும்பி அடைக்க, தொண்டைக்குழியை கோழை அடைக்க, நாசியை சளி அடைக்க, கீழிறங்கி ஓடினால் குறியினில் விந்து அடைக்க, குதத்தினை மலம் அடைக்க, அப்பப்பா ஓடினால் கல்போல நெஞ்சத்தோடு வாழ்ந்து இதயம் என்று ஒன்று இருப்பதையே மறந்து இரக்கமில்லாமல் வாழ்நாளை தொலைத்ததால் அந்த இருதயமும் தன் இயக்கத்தை நிறுத்தி கொள்ள, அந்தகாச இருளில் அந்தகன் விரட்ட ஒரு நொடி கூட பல நூறு யுகங்கள் போல நீளும் அந்த கணத்தில் அப்பா என்று ஓலமிட நீண்ட சடையுடன் கருத்த மேனியுடன் நிர்வாண வடிவத்தில் யமனின் பாசத்தை விட வலிய உயிரின் பாசத்தை நீக்க நாகபாசம் கையில் தரித்து மும்மலம் நீக்கும் முச்சூலமும் கையில் பிரம்ம கபாலமும் ஏந்தி மகனே என்று ஓடி வந்து நிற்பவன் யார் என்று பார்த்தால் கால பைரவன். கால பைரவன் அவன்தான் கால பைரவன். அவனோடு வந்த நாய் காலனை முறைத்து பார்க்க அவன் அச்சத்தோடு விலகி நிற்பான். அந்த கொடிய வேளையில் கையில் பிரம்ம கபாலமாம் பிச்சை பாத்திரத்தை நீட்டி அவன் உன்னிடம் பிச்சை கேட்பான். இந்த மரண அவஸ்தை உன்னை விட்டு விலக, உன்னை இதிலிருந்து நான் விடுவிக்க எனக்கு பிச்சையிடு என்று. என்னிடம் என்ன உள்ளது ஐயனே, என்னை இந்த சரீரத்திலிருந்து விடுதலை செய் என்று உன் உயிர் கேட்க, நான் எனது எனக்கு என்ற மும்மலத்தின் வெளிப்பாடுகளையும் என் கபால பாத்திரத்தில் போடு என்று கேட்டு வாங்கி உயிரை தூய்மை செய்து சிவபதம் சேர்க்கக்கூடியவன் அவன்தான் கால பைரவன். நோயுற்று வருந்தாமல், நொந்து மனம் வாடாமல், பாயில் கிடவாமல் பாவியேன் காயத்தை ஒரு நொடிக்குள் நீக்கு என்று பெரியோர்கள் கற்பனையில் பாடவில்லை. அவனை வணங்க, அவன் ஆலயம் செல்ல, அவனுக்கு தொண்டு செய்ய எத்தனை நாட்கள் எனக்கு நேரமில்லை என்று புறக்கணித்திருப்பாய். ஆனால் அவன் தனக்கு நேரமில்லை என்று ஒதுங்கிக் கொள்ளாமல் உயிர் அழைத்ததும் ஓடி வந்து கட்டுண்ட உயிரின் தலைகளையெல்லாம் உடைவாள் வீசி வெட்டி எறிந்து அன்போடு உன்னுடைய சுயத்தில் உன்னை கலக்கச் செய்வான். அதனால்தான் அவன் பெருங்கருணையாளன். காலபைரவனின் கணக்கிலிருந்து யாரும் எதுவும் தப்ப முடியாது. ஏனெனில் கால ஓட்டம் அவன் கணக்கு. நீ எதை வேண்டுமானாலும் புறக்கணிக்கலாம், ஒதுங்கிக் கொள்ளலாம். ஆனால் மறுக்க முடியாதது, உன்னால் தவிர்க்க முடியாதது உன் மரணம். முடிவாக உங்களுக்கு சொல்கிறேன், நன்றாக வாழ்வதற்கு அவன் அருள் தேவையோ இல்லையோ, ஆனால் நன்றாகச் சாவதற்கு கண்டிப்பாக அவன் அருள் தேவை. ஏனெனில் மரணம் முடிவன்று, மற்றொன்றின் தொடக்கம். கால பைரவம்.